கிளம்பியாச்சு. நம்முடைய பிரதர் இன்னைக்கு மதன் ரொம்ப ஹெல்ப் பண்ணிட்டார். காரில் கூட்டின்னு போகிறது, கூட்டின்னு வரது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப thanks Madan.
Always welcome, with my pleasure.
Sekar, கிளம்பலாமா? ரெடி, போகலாமா? நேராக அங்கே ஸ்பாட்டுக்கு போயிடலாம். பட் காற்று பயங்கரமாக அடிக்குது, மழை பெய்யுமோன்னு ஒரு பக்கம் பயமாகவும் இருக்குது.
பிடிக்காதுங்க.
இப்போ ரெண்டு ஒரு 2 மணி நேரம் பெய்யாமல் இருந்தால் மக்களை ஜாலியாக என்டர்டெயின் பண்ணலாம். இங்கே தான் இப்போ தெரியுதுங்களா, இந்த இடத்துல தான் இப்போது இது நடக்க போகுது. ஒரு திருவிழாவுடைய ஒரு ஃபங்க்ஷன், எங்களுடைய கலை நிகழ்ச்சிகள். இது கோயில். இதை பாருங்க, அப்படின்னு நான் திருப்புறேன் கேமராவை. இந்த பக்கம் தான் லைட் தெரியுதுங்களா? இதுதான் தரகம்பட்டி. சூப்பராக இருக்குங்க ஊர். ஃபர்ஸ்ட் டைம் மக்கள் மக்கள் மக்கள்.
கஜமுகந்த ஐயா கஜமுகந்த இடக்கைய இடையில்
சரி வந்துட்டேன். ஆக்சுவலாக இந்த இடத்துல தான் நம்ம வந்து, ஹாய், நல்லா இருக்கீங்களா? Right, okay. இங்கே தான் மேக்கப் போட்டுன்னு ஸ்டேஜ் ரெடி ஆகணும். வேறு லெவல் ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த மேக்கப் போட்டுன்னு வந்துடுறேன். மேக்கப் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் பார்த்துருப்பீங்க, நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி நேரில் பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மேக்கப் போட்டுன்னு வரோம். மேக்கப் போட்டலாமா?
அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சியாளர் ஆல்வின் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
அங்கமாக இருந்து வழிநடத்தும் எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் பாலன் அவர்களுக்கும் நம்ம மதிப்புக்கு
சரியான மழை பெய்யுது. எல்லாம் இங்க வந்து
மழையில ஓட்டுறாங்க.
ஓகே, ப்ரோக்ராம் முடிஞ்சிருச்சு. காலி ஆயிடுச்சு பாருங்க. எவ்வளோ கூட்டம் இருந்து, சரியான கூட்டங்க. மழை ஃபஸ்ட்டு பயங்கர மழை பெஞ்சுது. பின்னாடி பாருங்கள், ஸ்டேஜ் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க, மக்கள்லாம் காலி ஆகிடுச்சு. ப்ரோக்ராம் முடிச்சு நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ ரூம் போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு சென்னை கிளம்பிடுவோம். என்ன செந்தில், டயர்ட் ஆகிடுச்சு இல்லை?
ஆ. ஆமா.
கிளம்பியாச்சு, முடிஞ்சிச்சு. நல்லா சூப்பர் கூட்டம் பத்தியா?
நல்லா சூப்பர். உண்மையிலே மழை பயங்கரமா வந்தது.
ஆமாம் ஆமாம்,
வந்தாலும் வந்து ஆடியன்ஸ் வந்து அப்படியே நின்று பார்த்துருந்தாங்க. அதே எங்களுக்கு ஹாப்பி.
சரியான மழைங்க, பிச்சு உதறிச்சு மழை.
பாய்ஸு எல்லாம் டீம் ஒர்க் பார்த்தீங்கன்னா மழையிலையும் ஆடிட்டு இருந்தாங்க.
ம்
நாங்களும் இடையில இடையில மழையில் ஆடிட்டு இருந்தோம். ஒரு ஜாலியாகவும் இருந்தது.
ஆனால் கூட்டம்னா கூட்டம், அவ்வளோ ஒரு கூட்டம். சூப்பராக என்ஜாய் பண்ணோம்.
கூட்டம் கலையலை முடிகிற வரைக்கும். ஆமாம்.
சரி, ஓகே, ரூம் போகலாமா?
ஆ.
Good morning, good morning friends. இப்போ எங்கே இருக்குன்னா திருச்சி வந்திருக்கேன். ஸ்ரீரங்கம் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ஃப்ரண்ட் கேமரா வர ரங்கநாத பெருமாள் ஸ்ரீரங்கம் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். மணி இப்போ காலையில் கரெக்டாக 4, காலை மணி 4 ஆகுது. விடிகாலையில் கோயில் கோபுரத்தை பார்க்குறது அவ்வளோ ஒரு விசேஷம். அதுவும் ஸ்ரீரங்கம் இந்த கோபுரம் பார்க்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஆக்சுவலாக அங்கே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி பேமெண்ட்டெல்லாம் கொடுத்து முடிக்கிறதுக்கு, மேடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு எல்லாம் முடிகிறதுக்கு. அங்கேருந்து கரெக்டாக கிளம்புறதுக்கு மணி 1, 1:30 கிட்ட ஆகிடுச்சி. பொறுமையாக நம்ம இவர் பாப்பா பிரதர் ஓட்டுன்னு வந்தார். இப்போ கரெக்டாக காலை 4 மணிக்கு, அதுவும் காலையில், அதுவும் ஸ்ரீரங்கம் கோயில் கோபுரத்தை பார்க்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதான் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ரொம்ப ரொம்ப thanks brother. ரொம்ப நாள் கழிச்சு நான் பார்த்துருக்கேன்.
அடுத்தது மேல்மருவத்தூர் ஒரு ஐடியா இருக்கு, போவோம் பார்ப்போம்.
சரி, okay, thank you thank you thank you thank you. கோபுரத்தில் இருக்கிற ரோடெல்லாம் எப்பவும் பிஸியாகவும் இருக்கும். இன்றைக்கி ஒன்றும் ஃப்ரீயாக இருக்குது இன்றைக்கி. ஓகே, கிளம்பலாம் வாங்க. கோபுர தரிசனம் முடிஞ்சு திருச்சி டோல்கேட் கிட்டே வந்துட்டோம். கரெக்டாக டீ சாப்பிட்டு நிறுத்தணும். பட் மதன் சொன்னார், ஆனால் ஒரு வடை சாப்பிட்டு டீ சாப்பிட்டா நல்லா இருக்கும்னாரு. சரி சொல்லிட்டு சூடாக வடை போட்டுருக்காங்க.
அம்சமான மெதுவடை,
ஆ அம்சம் மெதுவடை.
அம்சமான மெதுவடை.
ஆனால் மெதுவடை பார்க்குறது நல்லா இருக்குல்லப்பா எப்பவும் சாப்பிட்றதுக்கும்.
ஏன்னா அது மெதுவாக போடுறாங்கல்ல.
அதெல்லாம் மெதுவடை. கிட்டத்தட்ட மேல்மருவத்தூர் தாண்டமா இல்லையா? தான் நினைக்கிறேன்.
ஆல்மோஸ்ட்
அச்சர் பார்க்கணும். இது அச்சர் பார்க்கணுமா?
அச்சப்பாக்கம் தாண்டி முன்கோல் பேலன்ஸ்.
அப்போனா மேல்மருவத்தூர் தான், மேல்மருவத்தூர் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஏன்னா இந்த இடத்துல லாஸ்ட் டோல்கேட் இப்போ தான் தாண்டோம் நம்ம டோல்கேட்டு. ஆமாம், அப்போனா மேல்மருவத்தூர் வரப்போகுது.
சிவாஜி மொபைலில்.
ரைட், ஓகே ஓகே, வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு போ ஊஞ்சல் ஆடின்னு இருக்கேன். முடிச்சே ஊஞ்சல் ஆடின்னு இருக்கான் பாருங்க. அவன் ஆடினே இருக்கணும். 2 நாள் தாத்தாவை பார்க்கல. குட்டி பட்டோய் மேல்மருவத்தூர்லேருந்து வண்டி அஜித் வீட்டிலேருந்து அஜித் வீட்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோதாங்க. இப்போ சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கணும். நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்கிறேன், போட்டுன்னு வர போயிருக்காங்க.
சிங்கு சிக்கு சிங்கு சிக்கு சிங்கு சிக்கு.
சிக்கன் பெப்பர் ஃப்ரை, சாப்பாடு, ரசம். வாங்க சாப்பிட்லாம். சாப்பிட்டு தூங்கிடுவேன். இத்தோட அந்த என்ன ஒரு பேர் ஞாபகம்
தரகம்பட்டி.
பட்டி தரகம்பட்டி போயிட்டு வந்து வேலை முடிச்சுட்டு தூங்க போகிறேன். செம்ம டயர்டாக இருக்குது. இத்தோட நைட்டு பார்க்கலாம். இன்னொரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது சாயங்காலம், திருவொற்றியூர் இருக்குது. ரொம்ப டயர்டாக இருக்குது. முடிஞ்சால் பார்க்கலாம்.